Welcome to my channel, my subscribers, thank you. This video sponsored by buymote buymote online app shopping, buymote e-commerce private limited. My சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். பலாப்பழம் நல்லது தான்னு தெரியும், ஆனால் பலாக்கொட்டை இது ஒரு வரப்பிரசாதம். பலாக்கொட்டையின் நன்மைகளை பற்றி பார்ப்போம். நாம் எப்போதும் பலா கொட்டையை பலா பழத்தை சாப்பிட்டுவிட்டு அதன் கொட்டையை தூக்கி வீசுவோம். ஆனால் பலாக்கொட்டையின் மகிமை தெரிந்தால் அதை செய்ய மாட்டோம். பலாக்கொட்டையில் எண்ணற்ற நன்மைகள் உள்ளது. இதன் நன்மைகள் அறிய புதிய முழுமை. கோடை காலத்தில் கிடைக்கும் பழங்களில் ஒன்றான பலாப்பழம் ஆரோக்கியத்திற்கு மிகவும் நன்மை பயக்கும். இது சைவ உணவு உண்பவர்களுக்கு அசை அசைவ உணவு என்றும் அழைக்கப்படுகிறது. பலாப்பழத்தை காயாகவும் பழுத்த பழமாகவும் உண்ணலாம். பழமோ காயோ நாம் பலாப்பழத்தை எப்படி சாப்பிட்டாலும் அதன் கொட்டையை தூக்கி வீசுகிறோம். ஆனால் பலாப்பழத்தை காட்டிலும் அதன் கொட்டையில் எண்ணற்ற நன்மைகள் இருக்கின்றது என்று சொன்னால் நம்ப முடிகிறதா? ஆம், உண்மையில் பலாக்கொட்டையில் பல நன்மைகள் உள்ளன. இலை ஊட்டச்சத்துக்களின் புதையல். இவை ஊட்டச்சத்துக்களின் பு புதையல். நார்ச்சத்து மற்றும் விட்டமின் பி போன்ற ஊட்டச்சத்துக்கள் காணப்படுகின்றன. இந்த விதைகள் உங்கள் உணவில் ஒரு பகுதியாக மாற்ற வேண்டும். பலாப்பழ கொட்டையின் நன்மைகள் பல உள்ளது. அவற்றில் பலாக்கொட்டை போதுமான அளவு நார்ச்சத்து காணப்படுகிறது. வயிற்று பிரச்சனை உள்ளவர் கண்டிப்பாக பலாப்பழ கொட்டையில் உணவில் சேர்த்து கொள்ள வேண்டும். இது குடல் இயக்கத்தை எளிதாக்குகிறது. இதனால் செரிமானத்துக்கு உதவுகிறது. இந்த கொட்டை குடல் ஆரோக்கியத்திற்கு நன்மை பயக்கும். பலாப்பழ விதைகள் வயிறு தொடர்பான பிரச்சனைகளை குறைக்க உதவியாக இருக்கிறது. எலும்பு வலுவாகும். பலாப்பழ கொட்டையில் கால்சியம் மிகுதியாக காணப்படுகிறது. இது தவிர இதில் மெக்னீசியம் நிறைந்துள்ளது. இது எலும்பு ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மேலும் இதன் பற்களுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கும். கால்சியம் அதிகம் இருப்பதால் பற்கள் ஆரோக்கியமாக இருக்கும். பெண்கள் இரத்த சோகையால் பாதிக்கப்படுகின்றனர். அந்த சூழ்நிலையில் பலாக்கொட்டை உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த கொட்டையில் போதுமான இரும்பு சத்து உள்ளது. இது உடலில் இரும்பு தேவையை பூர்த்தி செய்யவும் இரத்த சோகையை தடுக்கவும் உதவுகிறது.
பலாக்கொட்டை கார்போஹைட்ரேட் வளமான மூலமாகும். இது உணவை ஆற்றலாக மாற்றி உங்கள் உடல் நீண்ட காலத்திற்கு உற்சாகமாக வைத்திருக்கும். இது தவிர இந்த கொட்டையில் பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள் உள்ளன. அவை உடலை ஆரோக்கியமாக வைத்திருக்க உதவுகிறது. பலாக்கொட்டையில் புரதங்கள் மற்றும் பிற தாதுக்கள் நிறைந்துள்ளன. இது மன அழுத்தத்தை குறைக்கிறது. சருமம் மற்றும் கூந்தலுக்கு ஆரோக்கியத்தை அளிக்கிறது. எனவே அனைவரும் பலாப்பழத்தை மட்டுமல்ல பலாக்கொட்டையை விரும்பி உண்டு ஆரோக்கியமாக இருப்போம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.